Nisha Nisha covering. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது கிராம் மிக்ஸ்டு ஹாரம் நெக்லஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த ஹாரம் வந்து இது வந்து லாங் ஹாரம். லாங் ஹாரம் பாருங்கள், இது எவ்வளோ ஒரு கோல்டு ஃபினிஷிங்கில் ஷைனிங்காக நல்லா இருக்குது பாருங்கள். இந்த ஹாரம் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு லாங் ஹாரம். இது வந்து பிரைடல் செட்டு. இது மினி ஹாரம். இதுக்கு அடுத்தது ஒரு பெரிய நெக்லஸ்ஸு. ஆக்சுவலாக இது வந்து ரொம்ப மினி நெக்லஸ். இது மினி நெக்லஸ், இது கொஞ்சம் ப்ராட் நெக்லஸ், இது மினி ஹாரம், இது லாங் ஹாரம். ஸோ இது அப்படியே ஒரு பிரைடல் செட்டு. இந்த செட்டு வந்து ஒரு பிரைடல் செட்டு. இது மாதிரி வந்து நமக்கு கலெக்ஷன் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இதில் வாட்ஸ்அப் நம்பர் வந்துடும். இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் போட்டு விட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வீட்டுக்கே பொருள் வந்துடும். உங்களுக்கு நீங்கள் என்ன பொருள் வேணுமோ நீங்கள் வந்து நமக்கு வாட்ஸ்அப்பில் கேட்டிங்கன்னா அனுப்பி விடுவாங்க. கொரியர் சர்வீஸ் அவைலபிளில் இருக்குது. இந்த ஃபுல் செட்டும் இப்போ ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஆஃபர் ரேட்டில் இருக்குது. ஸோ புக் பண்ணிக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிவிடுங்க. இது கிராம் மிக்ஸ்டு 5 இயர்ஸ் கேரண்டி. இது அப்படியே 5 இயர்ஸ் கேரண்டியில் உள்ள செட்டு. Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.